எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். ஒரு தடவை நான் லேண்ட்மார்க்கில் ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் சினிமாவுக்கு வரக்கு வந்து ஒரு புத்தக கடையில். அப்போது ஒரு அம்மா வந்து என்கிட்ட, நான் அந்த அம்மா வந்து புத்தகங்கள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லா புத்தகங்களும் ஈழ புத்தகங்கள், ஈழத்திலிருந்து எழுதப்பட்ட புத்தகங்கள். ஆனால் அந்த அம்மா வந்து தமிழ் மாதிரி இல்லை, அந்த அம்மா வந்து ஒரு வெளிநாட்டுக்கார அம்மா மாதிரி இருந்தாங்க. அதாவது வட இந்திய பெண்ணாக இருந்தாங்க. ஒரு 10 புக்கு எடுத்துட்டு அவங்க பில்டிங் கவுண்டரில் போய் கொடுக்கும்போது நான் போய் கேட்டேம்மா, நீங்கள் நார்த் இந்தியன் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் தமிழ்னா என்னன்னு தெரியாது, ஆனால் நீங்கள் எப்படி ஏன் அந்த ஈழ புத்தகத்தை படிச்சீங்க அப்படின்னு கேட்டேன், எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்டிருக்கேன். அந்த அம்மா சொன்னாங்க, உலகத்திலே 2 இலக்கியம் தான் இருக்குது, அந்த 2 இலக்கியம் ஒன்று ஆஸ்விச் இலக்கியம், அதுக்கப்புறம் ஈழ இலக்கியம்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், எப்படி இதை சொல்கிறீங்கன்னு. உலகத்திலே ரெண்டே ரெண்டு இனம்தான் அதிகமாக வலிகளை உணர்ந்த இனம் அப்படின்னு சொல்லிச்சு. எனக்கு அப்போதான் தெரிஞ்சது, மிகச்சிறந்த படைப்புகள் வந்து வலியிலிருந்து தான் பிறக்குதுன்னு. ஸோ வலியிலிருந்து தான் இதை திரும்பி திரும்பி நான் ஒவ்வொரு வருஷமும் வரும்போதும், அதே மாதிரி இன்னும் ஒரு 500 வருஷம் ஆனாலும் வந்து ஈழத்திலிருந்து எடுக்கப்படும் படம் வந்து நம்மளுடைய வலிகளை, இப்போ நம்மளாம் இங்கே உட்காந்து சிரிச்சுக்கு இருக்கோம், பெரும் வலிகளோட அந்த இன்னும் நம்ப மாட்டேங்க. நான் 7 வயசாக இருக்கும்போது ஈழத்துக்கு போனேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் போகவே இல்லை. எவ்வளவோ தடவை என்னை வந்து கூப்பிட்டாங்க, என்னால் அந்த மண்ணுக்கு நான் திரும்பவே முடியல. அந்த மண்ணை நான் சுடுகாடாக தான் நான் பார்க்கணும். இன்னும் அவ்வளோ அழகான இடமா நான் பார்த்தேன். கதிர்காமத்திலிருந்து அப்புத்தளையிலிருந்து நான் போன இடங்களெல்லாம் அவ்வளோ செழிப்பாகவும் அவ்வளவு குழந்தைத்தனமான மனிதர்களாகவும் குழந்தை மனசுள்ள மனிதர்களாகவும் பார்த்தது. அந்த பூமிக்கு நான் திரும்பவே முடியல. This is very appropriate இந்த லாஸ்ட் படம் வந்து. அப்புறம் இன்னொன்று ரொம்ப முக்கியமாக அந்த படத்தில், இந்த படம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் ஆஃப் ஆர்ட்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அந்த ஒர்க்குக்கு பின்னாடி இதை பண்ணணுன்ற ஒரு எண்ணம் அந்த டைரக்டருக்கு இருக்கு. அதுக்காக ஒரு பெரிய நம்ம அப்ளாஸ் கொடுப்போம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தமிழ் இளைஞர்களில் வந்து நான் இதை ஒரு சினிமாக்காரனாக தமிழ்நாட்டிலிருந்து வந்த ஒரு சினிமாக்காரனாக நான் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் தான். நிறைய பேர் என் ஆஃபீஸ்க்கு வந்து, சென்னைக்கு வந்து, இங்கேருந்து ஏதோ கண்ட்ரிலேருந்து அங்கே வந்து ஈழத்து பசங்க தான் வந்து என்கிட்ட வந்து நடிக்க வாய்ப்பு கேட்பாங்க. அப்போ நான் கேட்பேன், நீங்கள் யார் மாதிரி ஆகணும்னு கேட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற பேர் சொல்ல விரும்பல, ஃபேமஸான நடிகர்கள் ஆகணும் தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம். அது இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க, அதுக்காக கிளாப் பண்ணுங்க.
ஈழத்திலிருந்து ஒரு கலைஞனோ ஒரு இளைஞனோ ஒரு பெண்ணோ ஒரு தகப்பனோ ஒரே ஒரு தலைவன் தான் இருக்க முடியும். வேற யாருமே உங்களுக்கு தலைவன் கிடையாது. அது ரொம்ப டீப்பராக புரிஞ்சுக்கணும். சினிமாவில் வந்து சாதிக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. சாதனைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சாதனை என்னன்னு தெரிஞ்சு, சாதனை வந்து நிறைய சாதனைகள் இருக்கு. இமயமலையில் ஏறுறது ஒரு சாதனை, 3 ஆஸ்கர் வாங்குற சாதனை, 300 கோடி 3000 கோடி சம்பாதிக்கிற சாதனை, ஒரு நாடை ஊரை வாங்குறது சாதனை, நாட்டினுடைய அதிபர் ஆகிறது சாதனை, இப்படி எல்லா சாதனையும் இருக்கு. ஆனா ஈழத்தில் நடந்த சாதனை உலகமே யாருமே திரும்பி பார்க்க முடியாது, பண்ண முடியாத ஒரு சாதனை. ஆக்சுவலி சாதனைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு வந்து நான் சாதிக்க போறேன் சாதிக்க போறேன்னு சொல்லி நினைச்சுக்கணும். இந்த படம் வந்து எனக்கு சொல்லுச்சு. இந்த படத்துல நான் ஒரு படத்தை பார்த்தோன்னே படத்துல இருக்கிற விஷயங்களோட படம் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னு பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இந்த விஷயம் தான் இங்கே நான் சொல்றதுக்கு வந்தேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ வர்ற இளைஞர்கள் எல்லாம் சினிமாவே ஆசைப்பட்டுட்டே இருக்காங்க. நிறைய தமிழர்களை பார்க்குறேன், எல்லாருமே சினிமாவில் வந்து இந்த சோ கால்டு இந்த மேலாக இருக்கும் ரொம்ப எம்டியான விஷயங்களுக்கு தான் வந்து அவங்க லைஃபையே டெடிகேட் பண்ணிக்கிருக்காங்க. நிறைய இளைஞர்கள் ஈழத்தினுடைய மிகச்சிறந்த எழுத்தை அதை யாருமே படிக்கிறது கிடையாது. கவிஞர்களான ஆழியோ தமிழ்நதியோ நிறைய பேர் இங்கே இருக்காங்க. சேரன் அவங்களாம் அவ்வளோ அவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக்சுவலாக முதல்ல இந்த குழந்தைங்க உட்கார்ந்து படிக்கணும். அதை அப்பா அம்மா முதல்ல பார்த்துக்கணும். சின்ன குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு வந்து படிப்பு சொல்லிக் கொடுங்க. அதுவும் ஈழ லிட்ரேச்சர் சொல்லிக் கொடுங்க. உலகத்தின் 2 லிட்ரேச்சர் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக. ஒரு அம்மா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதுவும் வேற மண்ணிலிருந்து வடநாட்டிலிருந்து வந்து தமிழ் லிட்ரேச்சரு உலகத்தின் மிகச்சிறந்த லிட்ரேச்சர். அந்த லிட்ரேச்சரை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் தயவுசெய்து. சொல்லப்போனால் நான் எடுக்க வேண்டிய படத்தை இவன் எடுத்திருக்கான் ஆக்சுவலாக. வழிகளை நம்மளுக்கு மறக்கடிக்கக்கூடியது, மறக்கணும், வழிகளை மறக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வழிகளை எப்படி நம்ம பாதுகாக்கணும், நம்ம மனசுக்குள்ள அந்த ரணங்களை பொத்தி பாதுகாத்துக்கணும்னு நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக. அது வந்து இலக்கியத்தில் மட்டும்தான் இருக்கு. அதனால இலக்கியம் நம்ம குழந்தைங்களை படிக்கணும், இளைஞர்கள் படிக்கணும். இதை பற்றி நம்ம இன்னொரு தடவை ஏதாவது பேசுவோம். ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். Thank you so much. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஓகே, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த படம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுல்ல?
பட் எனக்கு வந்து இது ஓகே படம் தான் இருக்கு. As a senior film maker நான் எப்படி சொல்லணும், இந்த படம் பார்க்கும்போது இந்த படத்தில் என்ன புதுசு அப்படின்னு பார்த்தா எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். ஆக்சுவலாக இதுதான் நான் சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்னா, I'm not belittling the film, it's very interesting film. எல்லாரும் நீங்கள் உங்களுக்குலாம் பிடிச்சது. ஆனால் ஒரு படம் நான் நீ சொன்ன மாதிரி சுரேஷா அப்பாவை மீட் பண்ணேன். அவர்கிட்ட கேட்கும்போது வந்து என்னப்பா பண்ணீங்க, நான் வந்து பெரிய செஃப் அப்படின்னாரு. உடனே அவரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நிறைய ஹோட்டலுக்கு வந்து அவர் பெரிய கன்சல்டண்டாக இருந்திருக்காரு. அப்போ அவர் சொன்னது வந்து நிறைய எத்தனை டிஷ் நீங்கள் பண்ணீங்கன்னா 1000 டிஷ்ஷஸ் பண்ணுங்க அப்படின்னாரு. லைஃப் லாங்காக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஃபில்ம் மேக்கருக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்ல தேவைப்படுது. இப்போ சாட் ஜிபிடியில் வந்து ஒரு படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு தீம், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தீம் இருந்துச்சு. அந்த தீமில் வந்து மண்ணை வந்து இழந்துட்டோம்னா நம்ம லைஃபே போயிடும் அப்படின்ற மாதிரி, காதல் இழந்துட்டா லைஃப் போயிடும் அப்படின்ற ஒரு இதுவும் அந்த படத்தில் இருக்கு. ஆனால் வந்து he has to tell in a very very short way. இந்த படம் ரொம்ப லாங் படம், பார்த்தீங்களா நீங்கள்? ரொம்ப லாங் அந்த படம். ஸோ இன்னும் அடுத்த தடவை வரும்போது இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக கிறிஸ்பாக இன்னும் ஸ்ட்ராங்கான கதைகள் சொல்லணும். அதாவது எப்படின்னா நம்ம ஈழத்துலேருந்து வந்தவங்க இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரொம்ப சின்சியரான கதைகள் சொல்லணும். இது வந்து ரொம்ப லைட்டர் மீன் ஸ்டோரி. நான் உங்களை மாதிரி படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்துட்டு வந்து நான் வந்து நல்லா இருக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் சிந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன். I want him to knock the international doors. அப்போ வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான படங்கள், இன்னும் ஈழத்துல இருந்து வந்த படங்கள், ஐடென்டிட்டி, நம்ம ஐடென்டிட்டி என்ன படங்களோ அதை வந்து சொல்லணும்னு நான் அவர்கிட்ட ஆசைப்படுறேன். ஆக்சுவலாக வந்து இதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து ஜெயந்தனுடைய ஆக்டிங். ஆக்சுவலாக பெரிய ஒரு வெட்டரன் ஆக்டர் மாதிரி ஆக்ட் பண்ணிட்டே இருக்கான். எவ்வளோனா முடிப்படா எப்படா சொல்லுவோம் ஓகேன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலா கொஞ்சம் சீக்கிரமா சொல்லிருக்கலாம். அவன் வந்து அவன் ஆக்ட் பண்றதுக்காக, அவன் ஒர்க் ஷாப் நடத்துறதுக்காக பண்ண மாதிரி இருந்துச்சு அந்த படம் ஆக்சுவலா. So it's very interesting film. But ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணணும் ஆக்சுவலி. இது வந்து நான் வந்து சும்மா வந்துட்டு தடவி கொடுக்குற மாதிரி பட்டர் தடவ மாட்டேன். நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது ஆக்சுவலாக, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து it's very interesting film. நல்லா நடிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் இன்னும் கிறிஸ்பா அதை எடிட் பண்ணி பண்ணணும். இதை தான் நான் சொன்னேன். ஆனால் அது என்ன நான் தமிழ் சூழல்ல நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைகளை பார்த்து நல்ல குழந்தைகள், நல்ல குழந்தைகள், நல்ல அறிவான குழந்தைகள்னு சொல்றது மட்டும் பத்தாது. அந்த குழந்தைகள் வந்து அறிவை எங்க தேடுறாங்கன்னு முக்கியம். இப்போ நான் வந்து சினிமாக்கு ஆரம்பிக்கும் போது வந்து நான் வந்து சினிமா எடுக்கணும்னு முடிவு பண்ண உடனே 1.5 வருஷம் ஒரு புக் ஷாப்புக்கு போய் ஒர்க் பண்ணேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 1.5 years I work in book shop. I studied about all 24 crafts சினிமாவில் இருக்கு. அந்த 24 கிராஃப்ட்ஸையும் நான் வந்து படித்தேன். இன்னைக்கு வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து என்னுடைய பெட்டியில பாத்தீங்கன்னா அதுல 50% புக்ஸ் தான் இருக்கு. இந்த 15 டேஸ்க்கு என்ன படிக்கணும்னு புக்ஸ் எடுத்து வந்திருக்கேன். நான் நிறைய ஈழ பசங்களை நான் பார்க்கும்போது நான் கேட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப பாரிஸ்ல ஒரு ஒர்க் ஷாப் நடத்தினேன். அப்ப பாரிஸ்ல ஒர்க் ஷாப் நடத்தும் போது இப்போ 20 பசங்க ரொம்ப பிரைட்டான ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து. அப்ப நான் கேட்டேன், பாரிஸ்ல பிகாசோடைய மியூசியம் போனீங்கன்னா nobody knows where Picasso's museum is actually.
Nobody knows where Monet's museum. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம வந்து படம் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆசைப்படணும்னு நினைக்கிறோம், நம்ம டேலண்ட் நினைக்கிறோம். பட் ஆனா நீங்க பண்ணும்போது அந்த படம் இது வரைக்கும் யாருமே பார்க்காத பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கணும், ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கணும். ஒரு படம் எதுக்குன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா, அப்பதான் நமக்கு இந்த படம் வந்து எப்படின்னா ஒரு அட்வைஸ் கேட்டகரி படம். Actually it talks about advice, எப்படி குழந்தைங்க இருக்கணும் அப்படின்றது. அதை வந்து ரொம்ப இன்டைரக்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லணும். ஸோ அடுத்த படம் நான் உங்கள்ட்ட வந்து அடுத்த வருஷம் வரும்போது நீங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்கிரிப்ட் ரைட்டிங்லாம் படிச்சுட்டு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, எப்படி வந்து first act second act third act பண்ணணும்னு சொல்லி இது பண்ணணும். ஓகே, I appreciate. பெரிய கிளாப் பண்ணுங்க அவருக்கு. Thank you. அடுத்த படம் பார்ப்போம். ஓகேங்களா? நான் சொன்னதை ரொம்ப ஹார்ஷா எடுத்துக்கூடாது. இது வந்து ரொம்ப சின்சியரான இது. ஆக்சுவலாக நான் 30 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸ்க்குன்னு சொல்ல வரல, நான் வந்து சாவர வரைக்கும் சினிமா எடுக்கணும்னு எப்படி கத்துக்கிட்டே இருப்பேன் ஆக்சுவலாக. ஓகே, thank you. இன்னொரு கிளாப் பண்ணுங்க அவருக்கு. நல்லா சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க.